ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் தைப்பூசம். இன்று காலை முதல் முருக பக்தர்கள் அனைவருமே வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயோ அல்லது பிரபலமான கோவிலுக்கு, அதாவது பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு போயோ உங்களுடைய வழிபாடு வந்து நிறைவு பண்ணிருப்பீங்க. தைப்பூசம் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த முருகன் கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. எல்லோராலும் எல்லா இடத்துக்கும் போய் எல்லா முருகனையும் தரிசனம் செய்ய முடியாது. உங்க வீட்டு பக்கத்துல எந்த முருகன் கோவில் இருக்குதோ அந்த முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு செய்யுங்க. கூட்டமா இருக்கக்கூடிய கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு கூட்ட நெரிசல்ல சிக்கி புதிதா பிரச்சனையை வந்து நாம இழுத்துக்க கூடாது. பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்றதுக்காக தான் கோவிலுக்கே போறோம். கூட்ட நெரிசல்ல கோவிலுக்கு போறதுனால எந்த பிரச்சனையும் நமக்கு வந்து வந்துடக்கூடாது. இதை வந்து நினைவுல வந்து வச்சுக்கிறீங்க. இன்னைக்கான பதிவு, அதாவது இந்த பதிவுல இந்த தைப்பூச திருநாளுல நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்றதுக்காக நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த shanmuga mantram குறித்த தகவலை தான் சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. பதிவு மிகவும் சிறப்பான பதிவா வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு பயனுள்ள பதிவாகவும் வந்துட்டு இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சண்முகா போற்றி போற்றி அப்படின்ற கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. அவரவருக்கு என்ன சூழ்நிலையோ உங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி முருகப்பெருமானுடைய வழிபாட்டை இன்றைய தினம் செய்து முடிச்சிடுங்க. உங்க வீட்டுல வேல் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலை இருந்தாலும் கட்டாயம் அதுக்கு சின்னதா ஒரு பால் அபிஷேகமாவது செய்து ஒரு பூ வைத்து ரெண்டு கற்கண்டு வாழைப்பழம் வைத்து வழிபாடு வந்து கடைபிடிக்கணும். வேலைக்கு போறவங்க இருப்பீங்க, வீட்டுல இருந்து வழிபாடு மேற்கொள்ள முடியாதவர்களும் இருக்காங்க. நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இன்றைய தினம் முருகா முருகா அப்படின்னு முருகப்பெருமானுடைய நாமத்தை வந்து உச்சரித்து அரோஹரா அரோஹரா அப்படின்ற மந்திரத்தை வந்து உச்சரித்து இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து படிச்சிடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இன்றோடு வந்து முடிஞ்சிடும். எதிரி தொல்லையோ, எதிர்மறை ஆற்றலால உண்டாக்கப்படும் பிரச்சனைகளோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியோ, நோய் நொடி பிரச்சனையோ, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ, திருமண தடையோ, குழந்தை பாக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையோ, சொத்து நில விவகாரங்கள், கோர்ட்டு கேஸ் வழக்கு இப்படின்னு பிரச்சனையோ, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன குழப்பங்கள் இப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய மந்திரமா இந்த shanmuga mantram இருக்கும்.
ஒவ்வொரு முருக பக்தர்களும் கட்டாயம் இன்றைய தினம் பாட வேண்டிய இந்த மந்திரம் மிகவும் அதிசக்தி வாய்ந்த shanmuga mantram. இந்த மந்திரத்தை இன்றைய தினம் வந்து உச்சரித்து பாருங்க. நிச்சயமா முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வடிவுல உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். நிச்சயம் அடுத்த வருடம் தைப்பூசத்துக்குள்ள நீங்க எதற்காக இந்த வேண்டுதல் வைத்து இந்த மந்திரத்தை வந்து படித்தீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வும் வந்து கிடைத்திருக்கும். இந்த மந்திரத்தை இந்த நாள் மட்டுமல்லாம ஒவ்வொரு நாளுமே தினந்தோறுமே உங்களுக்கு டைம் இருக்கக்கூடிய பட்சத்துல தினந்தோறும் இந்த மந்திரம் நீங்க வந்து சொல்லி வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி முடியாதவங்க முருகப்பெருமானுக்கே உரிய நாட்களா சொல்லப்படுற மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரங்கள், அதே மாதிரி விசாக நட்சத்திரம், மாதத்தில் வரக்கூடிய பூஷ நட்சத்திரம், ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி தினங்கள், சிறப்பான இந்த நாட்கள்ல மட்டுமாவது இந்த மந்திரத்தை வந்து இங்க குறிப்பிடுற மாதிரி நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்வுல நல்லது மட்டுமே வந்து நடக்கும், எந்த ஒரு கெட்டதும் வந்து நடக்காது. முருகப்பெருமான் எப்பொழுதுமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். வேலும் மயிலும் எப்பொழுதும் உங்களுடன் துணையோடு இருக்கும். வாங்க, அந்த மந்திரம் என்ன, மந்திரத்தை எத்தனை முறை நாம வந்து சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய shanmuga mantram. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்தபரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாகா. ஓம் சுப்பிரமணிய தேவாய நமக. முடிந்தவர்கள், நேரம் இருப்பவர்கள் பூஜை செய்யும் போது பூஜை அறையில் அமர்ந்து பதினோரு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இப்ப நீங்க வெளியில இருக்கீங்க, வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இருந்த இடத்திலிருந்து ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுங்க. முருகனுடைய அருள் ஒவ்வொருவருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவும் இந்த மந்திரமும், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாளில இந்த மந்திரத்தை நீங்க ஆரம்பித்து தினமும் ஒரே ஒரு முறை மட்டுமாவது சொல்லி வரக்கூடிய பட்சத்துல அடுத்த தைப்பூசத்துக்குள்ள எதற்காக இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்களோ அதை நிச்சயமா முருகப்பெருமான், நம் அனைவருக்கும் ஐயனான முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைத்திருப்பார். முருக பக்தர்களுக்கு இந்த பதிவும் முருகனுடைய அருளை பெற்றுத்தரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த பதிவு வந்து கொடுத்திருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.